தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தைகள் பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு சிலம்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பள்ளி குழந்தைகள் மாணவர்கள் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றினர். குழந்தைகள் தின விழா கடந்த 14ஆம் தேதி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு நவம்பர் 14 முதல் 21ஆம் தேதி வரை குழந்தைகள் பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அலுவலர் அலெக்ஸ், இளைஞர் நீதி குழும முதன்மை நீதிபதி குபேரசுந்தர், குழந்தைகள் நலக்குழு தலைவர் ரூபேன் கிஷோர் ஆகியோர் தலைமையில் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு சிலம்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றி தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களிடமிருந்து தங்களை காத்துக்கொள்வது குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டது.
முடிவுல வழங்கப்படும். தொடர்ந்து இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு சாதிக்கணும் அப்படின்ட்டு என்னோட வாழ்த்துறையை முடிவு செய்கிறேன். இப்போ நம்மளோட இளைஞர் நீதி குழும முதன்மை நடுவர்.
வணக்கம். உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது பாப்பா முதல் ரோல் நடிக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்கியாக இருக்கீங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இந்த வயசில் வந்து சிலம்பாட்டத்தை கற்றுக்கிறவன்ற எண்ணம் வருவது நினைச்சு தன்னை பாதுகாத்துக்கிறன்ற எண்ணத்தோட இந்த சிந்தனையோடு வந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் எதுலையுமே நம்ம எப்பவுமே கலந்து கொண்டே இருக்க வேண்டும். இயங்குமுறை இயக்கம் நம்ம சிறுவர் வந்து என்றைக்குமே நம்ம நீங்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வரும் டைரியில் இன்னைக்கு என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க இந்த மாதிரி குழந்தைகளை வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. நல்லா ஃப்ரீயாக உண்டு, ஆனால் நம்மளால வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் வந்து கொடுங்க. ஸோ பேரண்ட்ஸ்க்கு சொல்லிக்கிறது அந்த விஷயம். அதோட அடுத்ததாக திரு ரூபன் கிஷோர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை நம்மளுடன் பகிர்வார்கள்.
பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு நீங்கள் எல்லாம் ஆவலும் இங்கே ஆடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது, பொதுவாக அதிக நேரம் பேசக்கூடியவன் நான். கருத்துக்களை மட்டும் உங்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தைகளே, பாதுகாப்பு என்பது இன்றைக்கும் நம் நாட்டிலே குழந்தைகளுக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு சரியான மறந்து விடுங்கள். ஒருவேளை குழந்தை நல குழு என்று, ஒருவேளை குழந்தை பாதுகாப்பு அலுவலர் என்று நினைத்திருந்தால் அதை மறந்து விடுங்கள். காவல் நிலையம், நீதிமன்றம் என்று நினைத்திருந்தால் அதையெல்லாம் மறந்து விடுங்கள். என் அன்பு செல்வங்களே, என் அன்பு குழந்தைகளே, உங்களுக்கான பாதுகாப்பு நீங்கள் தான். உங்களை நீங்கள் தான் பாதுகாக்க முடியும்.
எனவே அந்த விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் பெண் குழந்தைகளை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய காரணத்தினால் சொல்லுகிறேன், உங்களுடைய பாதுகாப்பு எந்த ஆடவரும் உங்களை தொடுவதற்கு அனுமதித்து விடாதீர்கள். அப்படி அனுமதிக்கப்பட்ட நன்றி, வணக்கம்.
ஆ விடுங்க சார். ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.